பார்த்திவ லிங்க பூஜை. முனிவர்களே, இதுவரை நீங்கள் கேட்டவையும் நான் சொன்னவையும் மிக நல்ல விஷயங்களாகும். இனி தாங்கள் கேட்க விரும்புவது என்ன என்று சூத முனிவர் கேட்க, முனிவர்கள் விருப்பங்கள் யாவற்றையும் கொடுக்கவல்ல பார்த்திவ லிங்க பூஜா விதானத்தை எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். சூதமா முனிவர் கூறலானார். முனிவர்களே, சகல பாக்கியங்களையும் கொடுக்க வல்லதும் கேட்ட உடனேயே அகால மிருத்துவையும் கால மிருத்துவையும் ஒழிப்பதும் தனகனகாதி வஸ்துக்களையும் உணவு வகைகளையும் வஸ்திராதிகளையும் கொடுக்க வல்லதுமாகிய பார்த்திவலிங்க பூஜையை பற்றி மனப்பூர்வமாக சொல்லுகிறேன், கேட்பீர்களாக. பார்த்திவலிங்க பிரதிமாதிகளை பூஜிப்பது பூலோகத்தில் சகல பீஷ்டங்களையும் கொடுக்கும். அது ஆடவராலும் பெண்டிராலும் செய்யத்தக்கது. அது நதி, தடாகம், கூவம் முதலியவற்றிலுள்ள மண்ணை எடுத்து வந்து பரிசு.